வணக்கம் டீச்சர்ஸ், ugtrb தேர்வர்களுக்கான பதிவு இது. நேற்று ஒரு பதிவு கொடுத்தேன் இல்லைங்களா? அதில் வந்து நான் என்ன சொல்லிட்டேன், 75 மார்க்ஸ் பாஸ் மார்க் அப்படின்னு இந்த PGTRB marks அப்படியே மாற்றி சொல்லிட்டேன்ப்பா, சாரி. உங்களுக்கு வந்து இப்போ பாருங்கள், நான் கொடுக்குறேன் பாருங்கள், இதில் நான் தெரிவிச்சிருக்கேன். நேற்று வந்து அவசரமான ஒரு பதிவு போட்டதுனால, ஆனால் மற்ற பதிவுகள் எல்லாமே உண்மைதான். எஸ்டி, எஸ்சி, எம்பிசி இவங்களுக்கெல்லாம் வந்து 45 மதிப்பெண்களும், பொதுப்பிரிவினருக்கு 60 மதிப்பெண்களும் பிடிபிஆர்டியில் எடுத்தாவே நம்ம போஸ்டிங்ஸுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையை உருவாக்குவது இந்த போஸ்டிங்ஸ் இன்க்ரீஸ் தான், இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா? அதில் ஒரு நம்பிக்கையோடு நம்ம காத்திருக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நேற்று ஒரு பதிவு போட்டேன். அதில் 75 மார்க்ஸ் பாஸ் மார்க்குன்னு சொல்லிவிட்டு அதை மாற்றிக்கங்க, சரிங்களா? கூடுதல் பணியிடங்கள் சேர்ப்பு, கட் ஆஃப் மார்க்ஸ் கண்டிப்பாக குறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜூனில் வந்து ரிசல்ட் கண்டிப்பாக வெளியிட்டுருவாங்க. மொத்தம் 3192 போஸ்டிங்ஸு. முதல்ல கால்ஃபரிங்கில் கொடுத்தது 2222 ப்ளஸ் 360 இப்போ கொடுத்தது ப்ளஸ் 610. இன்னுமே வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது. போஸ்டிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பாருங்கள், கரண்ட் வேக்கன்சிஸ் சென்னை கார்பரேஷனில் வந்து 136 வேக்கன்சிஸ், இன்னுமே அதில் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்கிரேடான ஸ்கூல்கள் அதுவும் வந்து நிறைய வந்து இன்னும் வந்து போஸ்டிங்ஸ் வந்து கேதர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் நம்பிக்கையோடு இருக்கலாம். backlog vacancies வந்து 2015லேருந்தே தேக்கம் பெற்ற வேகன்சிஸ் பிடி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து நிறைய இருக்குது. இன்னுமே நிறைய கொடுப்பாங்க. நம்ம நம்பிக்கையோடு இன்னுமே வந்து உங்களுக்கு எலெக்ஷன் வர்றதுக்குள்ளேயே டிக்ளேர் பண்ணிடுவாங்க. இப்போ நான் சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்குள்ளேயே இன்னுமே அந்த வேக்கண்ட் எடுத்து தான் ஆகணும். இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு ரிசல்ட் போடும் பொழுது இன்னும் வேக்கண்ட் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. சப்ஜெக்ட் வைஸ் இனிமேலாம் நிறைய வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஹீட்டு ஸ்ட்ரோக்கில் நிறைய பேர் டீச்சர்ஸ் வந்து பாதிப்புக்குள்ளானார்கள். விஆர்எஸ் கொடுத்துட்டாங்க. நார்மலாக ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுடைய பணியிடங்கள் இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இன்னுமே டீச்சர்ஸ் காலி பணியிடங்கள் தகவல்கள் வந்து இன்னுமே போய்கிட்டு இருக்குது. அதை வந்து யாருமே இன்னும் க்ளோஸ் பண்ணலை. எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து இன்னும் க்ளோஸ் பண்ணலை. இன்னும் தகவல்கள் போய்கிட்டு தான் இருக்குது. கரண்ட் வேகன்சிஸ் இப்போ இருக்கிறது. அப்புறம் shortfall vacancies பணி பற்றாக்குறை 213, இன்னுமே வேக்கண்ட் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. shortfall vacancies மீன்ஸ் பணி பற்றாக்குறை இடங்கள், அதுவும் இன்னுமே இருக்குது. அதனால் நம்பிக்கையோடு நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, நிறைய பேர் டீச்சர்ஸ் வந்து எங்களுக்கு பணி கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்னு 40,000 பேர் எழுதுனீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு 75% ஒரு 50% இருக்கிறவங்களுக்காவது 50% டீச்சர்ஸ்களுக்கு வந்து வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்னு தான் நம்ம நம்பிக்கையோடு சொல்லலாம். ஏன்னா இன்னுமே பணியிடங்கள் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. நான் முந்தைய பதிவில் 75 மார்க்ஸ் பாஸ் மார்க்னு கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் வந்து எடுத்துக்காதீங்க. அதை மாற்றி சொல்லிட்டேன், பிஜிடிஆர்பிக்கானதை சொல்லிட்டேன் நான், வேறு ஒன்றும் இல்லைங்க. மற்ற தகவல்கள் எல்லாமே உண்மை தகவல்கள் தான். நீங்கள் இதில் பாருங்கள், வேகன்சிஸ் எல்லாமே மாடல் ஸ்கூல்ஸில் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. மாடல் ஸ்கூல்ஸில் வந்து இன்னுமே அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதில் கரண்ட் வேகன்சிஸ் 234 தான் கொடுத்துருக்காங்க. இன்னும் வேக்கண்ட்டெல்லாம் இருக்குது நிறையா. அதில் ஜென்ரல் டேர்னில் போகிற டீச்சர்ஸுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மாடல் ஸ்கூல்ஸ் நிறைய மார்க் எடுத்தவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும். எது ஒன்று ஆக இருந்தாலும் இந்த பணி வாய்ப்பு உங்களுக்கு பிடிபிஆர்டிஇ பணி வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா 2015லிருந்தே ஃபில் பண்ணாமல் இருக்குது. அதனால் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறங்கிறத தான் நம்ம சொல்ல முடியும். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நேற்று கொடுத்த பதிவில் வந்து வேக்கன்ஸ் எல்லாமே வந்து உண்மைதான். நான் 75 மார்க்ஸ்ன்னு சொல்லிட்டேன். சாரி, அதை எடுத்துக்காதீங்க, பார்த்துக்காங்க. சரிங்களா? நன்றி. இன்னொரு நல்ல அப்டேட்டோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.